வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Garmin twelve ஹெச்சில் ரூட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஆல்ரெடி வே பாயிண்ட்டை பற்றி பார்த்தாச்சு, ட்ராக்கை பற்றியும் பார்த்தாச்சு. ஸோ லைவாக நம்ம ரூட் அடிக்க போகிறோம். ரூட்டுன்னு சொல்கிறது நாலு மார்க் அடித்து அந்த நாலு மார்க்கை கனெக்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் ரூட், ஓகேங்களா? இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபது ஒம்பது, ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வச்சு ஒரு மார்க் அடிக்கிறேன். இப்போ வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சாவது மார்க் அடிச்சிருக்கேன். என்ட்ரு கொடுத்துட்டேன். அப்படியே நான் வந்து வெளியில் வந்துட்டு காம்பஸில் போட்டுட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சை அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி போவோம். அடுத்து இன்னொரு ரெண்டு மார்க் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை கனெக்ட் பண்ணி காட்டுறேன். அதை கனெக்ட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து புரியும் எப்படி வந்து ரூட் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ ஜீரோ ஜீரோ மைலேஜில் இருக்குது, நம்ம இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து மூவ் ஆகி போவோம். எதுக்காக நான் இந்த மாதிரி இடத்த தேர்ந்தெடுத்தேன்னா ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த இடங்கள்ல வந்து ஆல்ரெடி மைல்கல் மாதிரி ஒரு நம்பர் போட்டு ஒரு கல் இருக்குது. ஸோ அந்த கல் இருக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஸோ இங்கே தான் நம்ம அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் நான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தது, ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் அப்படியே மூவ் ஆகி போயிட்டே இருப்போம். நம்ம ஆல்ரெடி என்ன மார்க்கில் அடிச்சிருந்தோம்? அறநூற்றி அறுபது ஒம்போதில் வச்சு நம்ம இரநூத்தி எண்பத்தஞ்சாவது மார்க் அடிச்சிருந்தோம். ஸோ இப்போ வந்து இன்னொரு மார்க் அடிக்க போகிறோம். ஸோ அதோட கல் நம்பரை பார்த்துக்கிறேங்க, அறநூற்றி அறுபது எட்டு, ஓகேங்களா? ஸோ அந்த பாயிண்ட்லேருந்து இங்கே வந்து ஆறு மைலேஜ் கிடக்கு, தெரியுதுங்களா? ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஆறு ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு, ஓகேங்களா? மைல்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வச்சு இங்கே ஒரு இரநூத்தி எண்பத்தி ஆறு அடிப்போம். இரநூத்தி எண்பத்தாறு டன்னு. அப்படியே போவோம். ரெண்டு மார்க் நம்ம வந்து இதுவரையும் அடிச்சிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், வெப் பாயிண்ட்டுன்னு சொல்கிறது நம்ம இருக்கிற இடத்த சேவ் பண்ணி வைக்கிறது, ட்ராக்குன்னு சொல்கிறது நம்ம நடந்து போன இடத்த அப்படியே அதே இடத்துலையே நடக்கிறது, ரூட்டுன்னு சொல்கிறது கனெக்ட் பண்ணுறது, வெப் பாயிண்ட்டை ஃபுல்லாக கனெக்ட் பண்ணுறது. ஆல்ரெடி நம்ம அடித்த வெப் பாயிண்ட் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அது வந்து கரெக்டாக ரூட்டு வந்து க்ரியேட் ஆகுதா, அந்த இடத்துல நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இப்போ வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு தான் இன்னும் டிஸ்பிளேல காட்டிக்கிட்டு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து அந்த மைல்ஸ் வந்து கூட காட்டுது. நம்ம இப்போ இரநூத்தி எண்பத்தாறு அடித்தோம்ல, அந்த மார்க் வந்து நம்ம இன்னும் காம்பஸில் போடலை. அடுத்து வந்து அறநூற்றி அறுபது ஏழு, ஓகேங்களா? ஸோ இங்கே வச்சு ஒரு மார்க் அடிச்சிருவோம். அறுநூற்றி அறுபது ஒரு ஏழில் வச்சு ஒரு மார்க் அடிப்போம், தெரியுதுங்களா? ஏழு. ஸோ இங்கே வச்சு ஒரு மார்க் அடிச்சிருவோம். இரநூத்தி எண்பத்தி ஏழு. இப்போ நம்ம ரூட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் வச்சுட்டு கொயட் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். கொயட் ஆர் பேஜ். இந்த ரூட்டில் வச்சு என்ட்ரு கொடுத்து க்ரியேட் ரூட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா?
சும்மா ஜஸ்ட்டு வெளிச்சத்துலேருந்து உங்களுக்கு வெளியில் வந்திருக்கேன். ஸோ க்ரியேட் ரூட்டில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தோம்னா செலக்ட் ஃபஸ்ட் பாயிண்ட். ஸோ நம்ம வந்து ரீசன்ட் பாயிண்ட்டை வந்து செலக்ட் பண்ண போகிறோம். நம்ம வந்து வெப் பாயிண்டில் போயிட்டு பாயிண்ட்டை செலக்ட் பண்ண போகிறோம். வெப் பாயிண்டில் வச்சு கிளிக் பண்ணால் நம்ம வந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு போகணும். ஏன்னா எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தேழு இந்த மூணு மார்க் தான் நம்ம இப்போ அடித்தது. நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுக்கலாம். ஸோ டேரெக்டாக நான் போய் எடுத்து காட்டிடுறேன். இரநூத்தி எண்பத்தஞ்சு செலக்ட் பண்ணிட்டேன், யூஸ் பண்ணிட்டேன். அடுத்து இன்னொரு வெப் பாயிண்ட்டு செலக்ட் பண்ணுறேன். மறுபடியும் வெப் பாயிண்டில் போகிறேன். இரநூத்தி எண்பத்தி ஆறை செலக்ட் பண்ணணும்னா தெரியுங்களா, ஒவ்வொன்றா இறங்கிக்கிட்டு இருக்கு. இரநூத்தி எண்பத்தாறும் செலக்ட் பண்ணிட்டேன், யூஸ் கொடுத்துட்டேன். அடுத்து இன்னொரு வெப் பாயிண்ட்டு, மூணு வே பாயிண்ட் ஓகேங்களா. ஸோ மூணு வே பாயிண்ட்டுமே நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போது நமக்கு வந்து வெளியில் வந்து பார்த்தோம்னா ரூட்டு க்ரியேட் ஆயிரும். ரூட் ஒன்றில் வந்து மூணு மார்க்குமே அடித்து நம்ம ரூட் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ரூட்டில் அப்படியே எப்படி போகிறது அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம எத்தனை மார்க் அடிச்சிருந்தோம்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, எண்பத்தி ஏழு ஓகேங்களா. ஸோ எண்பத்தி ஏழில் இருக்கிறனால போட்டு வந்து எண்பத்தேழு காட்டிருச்சு. ஸோ இப்போ வந்து இரநூத்தி எண்பத்தாறு இங்கே இருக்குது. நம்ம ரூட்டு க்ரியேட் ஆயிடுச்சு பாருங்கள், தெரியுதுங்களா ஸ்க்ரீனில். இப்போ அறநூற்றி அறுபது ஏழுலேருந்து எட்டு போகும்போது கரெக்டாக இரநூத்தி எண்பத்தாறுக்கு நம்மளோட போர்ட் சிம்பிள் மாறிடணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம திரும்பிடுவோம் ஓகேங்களா. ஸோ இங்கிட்டு தான் இருக்குது அந்த மார்க்கு. நம்ம திரும்பிட்டு கரெக்டாக போகும்போது அது போகுதான்னு பார்ப்போம். ஏன்னா நான் ரூட்டு க்ரியேட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன், எப்படி ரூட் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போவோம். ஸோ இரநூத்தி எண்பத்தேழுலேருந்து போய்கிட்டு இருக்கோம். போட்டு கரெக்டாக திரும்பி காம்பஸில் ஏறிடுச்சு பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த பார்டரில் கரெக்டாக கோட்டில் ஏறிட்டு இப்போ போட்டு வந்து அப்படியே போயிட்டே இருக்குது. வீடியோவில் ஒரு சின்ன சேக் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால கண்டிப்பாக நான் கற்றுக்கத்தான் நினைக்கிறேன், எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக அந்த வீடியோவை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பேருக்கு வந்து வே பாயிண்ட் எப்படி அடிக்கிறது, ரூட்டு எப்படி, ட்ராக் எப்படி அப்படின்னு சொல்கிற ஒரு பிரித்து அதை வந்து யூஸ் பண்ண தெரில, எதை எதை வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்மளோட வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெரியுதுங்களா? ஸோ இரநூத்தி எண்பத்தாறு பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிற வார்னிங் மெசேஜ் வந்துருச்சு. நான் வந்து என்ட்ரு கொடுத்துறேன். ஏன்னா இன்னுமே நம்ம வந்து போகல, இருந்தாலும் வார்னிங் மெசேஜ் வந்துருச்சு. ஸோ ஜஸ்ட் நம்ம ரீச் ஆகும் கரெக்டாக இரநூத்தி எண்பத்தாறில் அந்த போட்டி ஏறுதான்னு பார்ப்போம்.
அறநூற்றி அறுபது எட்டுக்கு வந்துட்டோம். ஸோ பாயிண்ட்லேயும் பாருங்கள், ஸ்க்ரீன்லேயும் இரநூத்தி எண்பத்தாறுக்கு போட்டு ஏறிடுச்சு. தெரியுதுங்களா? இரநூத்தி எண்பத்தி ஆறு. இப்போ வந்து நம்ம இரநூத்தி எண்பத்தஞ்சு இங்கே இருக்குது, தெரியுதுங்களா மார்க்கு? ஸோ அங்கே போனால் அங்கே போனாலும் கரெக்டாக அங்கே காட்டுதா அப்படின்னு சொல்கிறதையும் பார்ப்போம். இருந்தாலும் நான் வெளியில் வந்து மறுபடியும் உங்களுக்கு ரூட்டை அடித்து காட்டுறேன். அந்த ரூட்டை மறுபடியும் ட்ராக் ஒன்று. ஸோ வியூ மேப்புன்னு அடிச்சிட்டேன். இரநூத்தி எண்பத்தாறுல நம்ம இருக்கோம். இப்போ இரநூத்தி எண்பத்தஞ்சுக்கு போகணும். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் இன்னொரு மார்க் இருக்கிறனால இரநூத்தி எண்பத்தி நாலுன்னு காட்டுது. பட் அங்கே போகணுன்னு இரநூத்தி எண்பத்தஞ்சு வந்து காட்டும். ஓகேங்களா? ஸோ கோ கொடுத்துட்றேன். இப்போ இங்கேருந்து போகுது, தெரியுதுங்களா? ஸோ இரநூத்தி எண்பத்தாறில் இருக்கோம். இப்போ வந்து அறுநூற்றி அறுபது எட்டு. இப்போ இங்கேருந்து அறுநூற்றி அறுபது ஒம்போதுக்கு போகணும். ரூட் வந்து கரெக்டாக மேலே கிடக்குது பாருங்கள், தெரியுங்களா? இதுதான் வந்து ரூட்டு. இப்போ வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் மார்க் அடிச்சிங்களோ அந்த மார்க்கை ஜஸ்ட்டு கனெக்ட் பண்ணி காட்டும். இப்போ வந்து நான் இரநூத்தி எண்பத்தாறு இங்கே அடிச்சனால ஸ்ட்ரைட்டாக காட்டுது. இதுவே இங்கே அடிக்காமல் இந்த இடத்துல இரநூத்தி எண்பத்தாறு இருந்துச்சுன்னா இப்படி கோடு காட்டும், தெரியுதுங்களா? ஸோ அப்போ நம்ம அந்த கோடில் போடணும். இந்த மாதிரி தான் ரூட்டை வந்து யூஸ் பண்ணுறது. ஆனால் ரூட்டு வந்து கரெக்டாக நமக்கு வளைவு நெளிவுகளை காட்டாது, ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு மட்டும் தான் காட்டும். இப்போ இங்கே இருக்குன்னா இங்கே வந்து இரநூத்தி எண்பத்தி அஞ்சை வந்து இப்படி காட்டுதுன்னா இந்த மாதிரி தான் காட்டும். இதுவே நீங்கள் ட்ராக்குன்னு சொல்கிறது இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போனாலும் அதை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். ட்ராக்குனா என்ன, ரூட்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ரூட்டை விட என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா ட்ராக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு நண்டு வலை விடுறாங்க, இந்த மாதிரி வலை விட்டு பிடிக்கிறவங்களுக்கு வந்து ட்ராக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இந்த சில பர்டிகுலரான ஒரு மீன் நண்டுகள்லாம் இந்த வழித்தடத்தில் தான் கிடக்குன்னு சொல்லும்போது அந்த வழித்தடத்தை நம்ம அக்யூரேட்டாக பிடிக்கணும், தெரியுதுங்களா? அது மாதிரி நம்ம வலை விடுறோம், அந்த வலையோட கொடுக்கில் கரெக்டாக நம்ம வந்து கொளிக்கையை ஏற்றணும், வலையை பிடிக்கிற கொளிக்கையை ஏற்றணும்னா அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் ட்ராக்கை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரூட்டை விட ட்ராக் வந்து அக்யூரசி கூட. கரெக்டாக எப்படி போகணும் எங்கே போகணுமோ அதை அப்படியே தெள்ள தெளிவாக காட்டிடும், தெரியுதுங்களா? இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு வந்தாச்சு. அறநூற்றி அறுபது ஒம்போதில். இதுக்குள்ளே ரெண்டு மார்க் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் வேணால் ஜூம் உங்களுக்கு கண் கம்மி பண்ணி காட்டுறேன் இன்னும். தெரியுதுங்களா? இரநூத்தி எண்பத்தஞ்சு. ஸோ இரநூத்தி எண்பத்தஞ்சில் கரெக்டாக வந்துருச்சு. நான் ஜூம் அப் கம்மி பண்ணி காட்டணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அறுநூற்றி அறுபது ஒம்பது. ஸோ இந்த மாதிரி தான் வே பாயிண்ட் அடித்து நம்ம வந்து ட்ராக்கை வந்து பதிவு பண்ணணும். ஸோ இந்த வீடியோ மூலியமாக எப்படி ரூட்டு பதிகிறது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு கற்றுருப்பீங்க. ஓகேங்களா? இன்னுமே உங்களுக்கு டவுட் இருக்குன்னா தாராளமாக நம்ம கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். நம்மளை வாட்ஸ்அப்பில் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் கண்டிப்பாக எடுக்கிறது வாய்ப்பு கம்மி தான். ஸோ இதுவரை இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.